சில நண்பர்கள் வந்து இந்த அலகிட்டு வாய்ப்பாடை வந்து திரும்ப நடத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த அலகிட்டு வாய்ப்பாடு அப்படிங்கிறது அலகு இடுறது. அலகு அப்படின்னா ஒலி அளவு தான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு முதல்ல நம்ம பார்க்குறது வந்து சீர். சீர் அப்படின்னா சொல்லுன்னு அர்த்தம் அல்லது வார்த்தைன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. சொல் அல்லது வார்த்தை அப்படின்னு அர்த்தம். இந்த சொல்லுக்குள்ளே வரக்கூடியதான் அசை. அசை அப்படிங்கிறது என்ன? நாக்கை அசைக்கிறது. நாக்கை அசைத்து ஒலியை உண்டாக்குறது. எப்போ எல்லாம் வந்து அசைத்து அசைத்து ஒரு ஒலி அளவை உண்டாக்குறோமோ அது அசை. அந்த அசை வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று நேரசை, இன்னொன்று நிறையசை. நேரசை அப்படிங்கிறதுக்கு ஒரு மூன்று விதமாக சொற்களை பிரிக்கலாம். எழுத்தை பிரிக்கலாம். எப்படி எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, தனி ஒரு குறில், தனி ஒரு நெடில். குறிலாக இருந்தாலும் தனியாக பிரிக்கலாம், அது நேர் தான். நெடிலாக இருந்தாலும் தனியாக பிரிக்கலாம், அது நேர் தான். அந்த குறிலோட ஒரு ஒற்றெழுத்து வந்துச்சுன்னா அதுவும் நேர் தான். நெடிலோட ஒரு ஒற்றெழுத்து வந்தால் அதுவும் நேர் தான். அவ்வளோதான் நேரசை. குறில் நெடில் தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். குறிலோட ஒற்றெழுத்து வந்தாலும் சேர்த்து பிரிச்சுக்கிட்டு நேருன்னு பிரிச்சுக்கணும். நெடிலோட ஒற்றெழுத்து வந்தாலும் சேர்த்து நேர்னு பிரிச்சுக்கணும். நிறையசை அப்படிங்கிறது அதுவும் நாலு வகையில் வரும். ரெண்டு குறில் ஒன்றா இணையலாம். இப்போ ரெண்டு குறில் ஒன்றா இருதுங்கிறது எப்போ இருக்கணும்? முதல்ல எடுக்கும் போதே ரெண்டு குறில் வந்துச்சு அப்படின்னா இந்த குறில் தனியாக அந்த குறில் தனியான்னு பிரிக்கக்கூடாது. ரெண்டு குறில் ஒன்றா வந்தால் ஒன்றா தான் சேர்த்துக்கணும். அப்புறம் முதல்ல ஒரு குறில், அடுத்த ஒரு நெடில் வருதுன்னு வச்சிங்களேன், அதை வந்து தனியாக அது ரெண்டையும் ஒன்றா பிரிச்சுக்கணும். ரெண்டு குறில் வந்தாலும் நிறையசை தான். முதல்ல ஒரு குறில் அடுத்த நெடில் வந்தால் அது நிறையசை தான். ஆனால் முதல்ல நெடில் வந்து அப்புறம் குறில் வந்துச்சுன்னா அதை தனியாக தான் பிரிக்கணும். ஏன்னா நெடில் தனியாக வரும், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். குறில் தனியாக வரும், ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ரெண்டுமே நேரசை. ஆனால் முதல்ல நேர் வந்து முதல்ல குறில் வந்து அடுத்து நெடில் வந்துச்சுன்னா ரெண்டும் ஒன்றா சேர்த்து நிறையசையாக பிரிக்கணும். வழக்கம் போல் என்ன பண்ணலாம், நம்ம இப்போ ஒற்றெழுத்தோட சேர்த்த வேண்டியது தான். இப்போ பல அப்படிங்கிறது ரெண்டு குறில், அதோட ஒற்று சேர்த்தாலும் நிறையசை தான். இப்போ ஒரு குறில் அடுத்து ஒரு நெடில் அப்புறம் ஒரு ஒற்று எழுத்து வந்தாலும் நிறையசை தான். அப்போது நேரசை 4, குறில் நெடில், குறிலோட ஒற்று வந்தாலும் நெடிலோட ஒற்று வந்தாலும் நேரசை. நிறையசை 4 தான். ரெண்டு குறில் ஒன்றா வந்துச்சுன்னா, ஒரு குறில் அடுத்து நெடில் வந்துச்சுன்னா, ரெண்டு குறிலோட ஒற்று வந்துச்சுன்னா, ஒரு குறில் நெடில் ஒற்று வந்துச்சுன்னா நிறையசை. இது நம்ம சரியாக தெரிஞ்சிட்டாலே அலகிட்டு வாய்ப்பாடு மிக எளிமையாக பிரிச்சிடலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இறுதி சீர் மட்டும் அது வெண்பாக இருக்கும் பொழுது அது எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பிறகு நான் சொல்லித்தரேன்.